ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Ailesh Jana vlog. இன்றைக்கி வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து மதிய நேரத்தில் நாங்கள் இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கிறோம்ன்றது தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறீங்க. எங்கள்ட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எங்கள்ட வீடியோவை ஃபஸ்ட்டாக பார்க்குற நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் என்னென்ன சமைச்சிருக்கிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா சோறு அவிய விட்டுக்கிறதுக்கு இன்றைக்கு குத்தரிசி சோறு தான் போட்டிருக்கிறேன். சோறு இன்னும் அவிய வேணும், அவியட்டும். பருப்பு வந்து போட்டிருக்கிறேன். தண்ணி வச்சா போல் இந்த நுரையை வந்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் நான் ஒன்று தான் போடுறேன். ரெண்டா உரைப்புண்டா ஆயிலே சாப்பிட மாட்டாருன்றதுக்காக. இப்போ கருவேப்பிலையை கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். இது இப்போ அவியட்டுக்கும். இங்கால இப்போ நான் ஒரு முட்டை ஒன்று அவிய அவிச்சு ரக்கி வச்சிருக்கிறேன். அவிஞ்சிட்டது முட்டை. இங்கால வாழைக்காய்க்கு வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி எடுத்து வச்சிருக்கேன். வாழைக்காய் வந்து பொரிச்சு கொள்ள போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து கொஞ்சமாக தான், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கறியாக தான் வைக்க போகிறேன். பூசணிக்காய் வெட்டி வச்சு கிடக்குது. அதுக்குள்ளே வெங்காயம், உள்ளி, கருவேப்பமில்லை போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து நான் போட்டுக்கொள்ளையில்லை. பீட்ரூட்டும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட்லையும் வந்து நான் ஒரு கறி மாதிரி தான் வைக்க போகிறேன். வெள்ளைக்கறியாக தான் வைக்க போகிறேன். சம்பல் செய்கிறதுல பார்க்க எங்களுக்கு கொஞ்சம் இப்படி கறி செய்து சாப்பிட்றது வந்து விருப்பம். அப்போ அது வந்து நீ வெட்டி கறி செய்ய போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன். இனி தான் சின்ன சின்ன நான் வெட்டி பாவக்காய் தான் குழம்பு வாக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து வடிவாக நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயம், உள்ளி, கருவேப்பமில்லை போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் இதை வந்து இளநீயில் அவிச்சா தான் நல்லா இருக்கும். இளநீ வந்து இல்லாதபடியாக நான் இப்போ தண்ணியில் தான் அவிச்சு கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை வந்து நான் பாருங்க சின்ன சின்ன அளவான துண்டுகளாக வந்து வெட்டி இருக்கிறேன். ஏன்டா அப்போ தான் நாங்கள் அவிக்கக்குள்ள பீட்ரூட் வந்து அவிய வேணும். அவிஞ்சாதான் நாங்கள் சாப்பிடலாம். பீட்ரூட்டில் வந்து நீங்கள் பச்சையாக சம்பளம் செய்து சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் பீட்ரூட்டில் வர வறுத்து சாப்பிடலாம். இப்போ நாங்கள் இதுக்கு பால் கறி மாதிரி தான் வைக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். இன்றைக்கு எல்லாமே அவிச்சு சமைக்கிற சமையலாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ளி, கருவேப்பமில்லை கருவேப்பமில்லை எங்கண்ட வீட்டில் இல்லை, கொஞ்சம் தட்டுப்பாடு. அப்போ பக்கங்களில் போய் தான் ஆய வேணும். ஆஞ்ச கருவேப்பமில்லை இல்லாத வடிக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கறிக்கும் போடணும்ன்றக்காக போடுறேன். இங்கால பருப்பு வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. பருப்புக்கு வந்து உள்ளியும் மிளகும் வந்து இடித்து போடுறது நல்லது. நான் வந்து உரைப்பு பாவிக்கிறேன், அயிலேசுக்காக உரைப்பு பாவிக்காம விட்டாச்சுது. அப்போ இதற்கு வந்து நாங்கள் பருப்புக்கு மிளகு வந்து போட்டுக்கொள்ளல. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வடிவ அவிஞ்சிட்டுது, பருப்பு அவிஞ்சிட்டுது. ஆனால் பால் வந்து இன்னும் தயாரில் இல்லாதபடியாக நான் இதை வந்து ரக்கி கொள்ள போகிறேன். அடுத்ததாக பூசணிக்காயை வந்து வைப்போம். பருப்புக்கு பாலை புழிஞ்சு போட்டு விடுவோம். பருப்பு ரக்கி போட்டேன். இப்போ பூசணிக்காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு பூசணிக்காயை அவிய வைப்போம். இதை மூடி விடுவோம், அவியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சோறு வந்து அவிஞ்சிட்டுது. சோறு வந்து வடிவ அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை வந்து தண்ணி இடக்கு இதை நான் வடித்து கொள்ள போகிறேன். இந்த கஞ்சி வந்து ஒரு சத்து நிறைஞ்ச ஒரு கஞ்சி. நாங்கள் வெள்ளை சோறில் வந்து இப்படி கஞ்சி எடுத்து ஒன்றும் செய்யலாது. இந்த குத்தரிசியில் வந்து நாங்கள் இந்த கஞ்சியும் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் ஆறுனா போல் பாருங்க, நான் செய்து காட்டுறேன். ஆறுனா போல் கொஞ்சமாக இதில் கஞ்சியும் எடுத்து கொஞ்சமாக சோறையும் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பும் விட்டுட்டு நாங்கள் குடிச்சு சோறையும் சாப்பிட்டு சாப்பிட்டு குடித்தா சும்மா அந்த மாதிரி இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ கஞ்சி வந்து வடித்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா சோறு வடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து திருவியாச்சு. இதை நாங்கள் பால் அடித்து கொள்ளுவோம். பூசணிக்காயை வந்து திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் நல்லா அவிஞ்சிட்டு தண்ணி எல்லாம் பற்றி கொண்டு போயிட்டுது. இப்போ நான் இதையும் ரக்கி வைக்க போகிறேன். ஏன்னா பால் இன்னும் புளிய இல்லை, இதை ரக்கி வைப்போம். இப்போ நான் வந்து பால் புழிஞ்சு எடுத்துட்டேன். இது வந்து முதலாம் பால், இது ரெண்டு மூன்றாம் பால் புழிஞ்சு எடுத்தாச்சுது. இப்போ வாங்குவோம் கறிகளுக்கு விட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் கறியை வந்து திறந்து பார்ப்போம். பீட்ரூட் வந்து வடிவ அவிஞ்சிட்டுது. இதுக்குள்ள வந்து நான் முதலாம் பாலைத்தான் விட்டுக்கொள்கிறேன். தண்ணி பால்லையும் ஒரு கொஞ்சத்தை விட்டுட்டு கறிக்கு தேவையான அளவு உப்பாக போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு மஞ்சள் தூள் போட தேவையில்லை. நாங்கள் இறக்கினா போல் கொஞ்சமாக தேசி புளி விட்டால் சரி.
பார்த்தீங்களோ, சோறு வந்து ராக்கி கொண்டு வந்துட்டேன். நல்லா சூப்பராக அவிஞ்சிட்டுது. எங்களுக்கு வந்து அகிலேஷுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல சோறு கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லது. அப்பாக்களுக்கும் வயசு போய் அவைகளுக்கும் சோறு கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி குழஞ்ச மாதிரி வந்தால் தான் நல்லது. அதுக்காக தான் நான் இப்படி ரக்கி இருக்கிறேன். பீட்ரூட் கறி வந்து வடிவாக வத்தி கொண்டு வந்துட்டது. இப்போ நான் இதை ரக்கி கொள்கிறேன். அடுத்ததாக நான் வந்து அடுப்பில் பூசணிக்காய் கறி வச்சுட்டேன். இதுக்கும் தேவையான அளவு பாலை விட்டுக்கொள்வோம். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்கிறேன். கறிக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கொள்வோம். இப்போ இதை வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இந்த பீட்ரூட் கறியை பாருங்கோ என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தேசி புளியை புழிஞ்சு விடுவோம். பார்த்தீங்கன்னா தேசி புளியை விட்டுக்கொள்ளுவோம். தேசி புளியை விட்டோம்னா கொஞ்சம் சிவப்பு கலராக வந்துடும். ஓகே, இப்போ நீங்கள் இது நான் இப்போ சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றபடியாக தூள் போடையில், நீங்கள் பெரியாக்கள் சாப்பிடுக்க இதுக்கு சும்மா ஒரு உரைப்பு கண்டு இல்லை, கறிக்கு தூள் போடுற மாதிரி போடுறையில் கொஞ்சமாக தூளை போட்டு சாப்பிட்டு கொள்ளலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கறிக்கு வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. இதை வந்து நாங்கள் கட்டி கறியாக வைக்கலாம். ஆனால் நான் கட்டி கறியாக வைக்கல, ஏன்னா ஐலஸுக்கு கொஞ்சம் சொதித்தன்மை வேணும் சாப்பாட்டுக்கு. அதால் நான் வந்து இதை கொஞ்சம் தண்ணியாக இறக்கி கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் பருப்பை வச்சிருக்கிறேன். பருப்புக்கு தேவையான அளவு பாலை விட்டுக்கொள்வோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக கலந்து கொள்ளுவோம். எல்லாம் வெள்ளனைக்கு அவிய வச்சபடியாக இப்போ பால் புழிஞ்ச உடனே நாங்கள் வச்சு வச்சு ரக்கிறது ரக்க சரி. இப்போ அடுத்ததாக நாங்கள் அப்பளம் வாழைக்காயையும் பொரித்து பாவக்காய் குழம்பும் வைக்க வேணும். வச்சா சமையல் முடிஞ்சிடும். பருப்பு வந்து நல்லா கொதிக்கட்டுக்கும். பாவக்காயை வந்து கறி வைக்கும்போது இளநீயை வந்து இளநீயில் வந்து நாங்கள் பாவக்காயை வச்சு அவிச்சு கறி வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இளநீ வந்து இல்லாததால் நான் பழப்புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். பழப்புளியில் தான் அவிய விட போகிறேன். பழப்புளியை வந்து வடித்து விடுவோம். இதுக்கு பொலப்புளியில் தான் நான் இப்போ இதை அவிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து வடிவ ஆறிட்டுது. இப்போ நான் இதை இன்னும் ஒரு கிண்ணத்துக்கு எனக்கு தேவையான அளவுக்கு கஞ்சியை வந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்படியான சாப்பாடுகளை அந்த காலத்து ஆட்கள் சாப்பிட்டதால தான் ஆரோக்கியமாக கன காலத்துக்கு ஆட்கள் இருந்தவை. நாங்கள் பழைய கஞ்சி சோ பழைய கஞ்சி தானே, நேற்றையான் சோறில் வந்து நாங்கள் ஊறி வ ஊற வச்சிருக்கிற அந்த தண்ணியையும் வந்து ஊற்றாமல் அதுக்கும் நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு எல்லாம் போட்டு குடித்தா நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. இப்போ வந்து இங்கே மழை காலம் துவங்கிட்டுது. இருந்தாலும் நான் உங்களுக்கு இதை காட்டுறதுக்காக தான் இதை நான் கொஞ்சமாக செய்து சாப்பிட போகிறேன். இதுக்கு நாங்கள் இப்போ சோறு சமைச்சு வச்சிருக்கிற சோறில் வந்து கொஞ்சமாக போடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து வடிவாக கொதிச்சுட்டுது. இப்போ இதையும் வந்து இறக்கி கொள்ளலாம். அடுத்த நாங்கள் இந்த பாவக்காயை வந்து அவிய விடுவோம். அவியட்டுக்கும் பாவக்காய். பாவக்காய் கறியை வந்து திறந்து பார்ப்போம். தண்ணி எல்லாம் பற்றி வடிவாக அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ளே தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் விட்டுக்கொள்வோம். இதை வடிவாக கலந்து விடுவோம். நல்லா கொதிக்கட்டுக்கும். கொதிச்சா போல் பார்ப்போம். இங்கே நான் பொரிக்க வேண்டியதெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். அப்பளம் பொரிச்செடுத்தாச்சுது, வாழைக்காய், இங்கே வடகம் வந்து பொரிச்செடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டினா, ஏன்னா எனக்கு வெங்காயம் கடி வர்றது நல்ல விருப்பம்ன்றபடியாக வெங்காயம் கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கிறேன். இதுக்குள்ளே இப்போ கொஞ்சமாக உப்பு தண்ணியை விடுவோம். விட்டுட்டு நல்லா வடிவாக கலப்போம். இது கொஞ்சம் தவிட்டுப்படி குறைவான அரிசின்றபடியாக இப்படி கிடக்கு. தவிட்டுப்படி கூடன்னு சொன்னால் நல்ல சிவப்பு கலரில் இருக்கும் கஞ்சி. குடிப்போம். ம் சூப்பர். இன்னும் கொஞ்சம் உப்பு தண்ணி விடலாம். வெங்காயம் பச்சை மிளகாயம் கடிவடை சூப்பராக இருக்கு.
சூப்பர். கதைக்கெல்லாம் இருக்கு. நீங்களும் இப்படி வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு இது. இது என்னன்னு சொல்கிற சாப்பாடு இல்லை, இந்த கஞ்சி எல்லாம் நாங்கள் வீணா ஆடுகளுக்கு அப்படித்தானே வைக்கிறது. அப்போ நாங்களும் இப்படி எடுத்து சாப்பிட்லாம். ஓகே, என்ன சமையலை தொடருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ இதுக்குள்ள நான் வந்து கொஞ்சமாக சீனி போட்டு கொள்கிறேன். இந்த பாவக்காய் கறியாக கசக்கும்ன்றதால கொஞ்சமாக சீனி போட்டுருக்குறேன். இது நல்ல வடிவாக வத்தி விரட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் கறி வந்து வடிவாக கொதிச்சுட்டு இப்போ நான் இதையும் இறக்கி கொள்ள போகிறேன். ஓகே, இப்போ நாங்கள் என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு பார்ப்போமா? பார்த்தீங்களா, குத்தரிசி சோறு, பாகக்காய் குழம்பு, பூசணிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு வெள்ளைக்கறி, பீட்ரூட் வெள்ளைக்கறி, அப்பளம், வாழைக்காய் வடகம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று முட்டை வந்து அவிச்சிருக்கிறேன். அது வந்து எங்கள் செல்ல பிள்ளை அகிலேஷுக்காக அவிச்சிருக்கிறேன். ஓகே, இன்றைய சாப்பாடு எல்லாம் இவ்வளோ தான். எங்கண்ட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.